எந்தெந்த ராசிகள் சாமி கேதுனால பாதிப்படைஞ்சது, பாதிப்படைய போறது?
நிறைய கொலாப்ஸு அப்படின்னு பார்த்தோம்னா கன்னிக்கும் மகரம். இப்போ கன்னி ராசியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துக்கு என்ன ஆகும்னா சந்திரன், செவ்வாய், ராகு. இப்ப நான் சொன்ன இந்த மூன்று சந்திரனுடைய நட்சத்திரங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா
சொல்ற இந்த டயத்துல பிள்ளைகளுக்கு எக்ஸாம் வருது இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் மன டிஸ்டர்பன்ஸ்ல வரும்ல, என்ன மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வரும்?
மீடியா சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து கவனம் சிதறாமல் மகர ராசியா இருந்தாலோ இல்லை கன்னி ராசியா இருந்தாலோ இல்லை ரிஷப ராசியா இருந்தாலோ, ஒருவேளை நீங்கள் ரிஷப ராசி சகோதரியாக இருந்தால் இல்லைன்னா வந்து கன்னி ராசி சகோதரியாக இருந்தால் கணவனுக்கு வந்து இது காலகட்டங்கள்ல பரிகாரம்னு வந்துருச்சு அப்படின்னா.
ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK at just 49 lakhs. Call 7717273747.
சுகமே சொல்ல சாமி.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் செந்தில் வணக்கம்.
சாமி, நம்ம கோச்சாரத்தில் இருக்க சனியை பற்றி பேசுகிறோம், குருவை பற்றி பேசுகிறோம், ராகுவை பற்றி பேசுகிறோம், ஏன் நம்ம இப்போ செவ்வாயை பற்றி கூட பேசிட்டோம். ஆனால் அந்த கேதுவை பற்றி நம்ம பேசவே மாட்டோம். அந்த கேது அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. அதனால சில ராசிகள் பயங்கரமாக பாதிப்படைஞ்சிருக்காங்க. எந்தெந்த ராசிகள் சாமி கேதுனால பாதிப்படைஞ்சது, பாதிப்படைய போகிறது?
அதாவது சொல்ல மறந்த விஷயம்னு எடுத்துக்கலாம், இல்லை சொல்ல கவனிக்காத விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். குறிப்பாக நீங்கள் மகரத்தை எடுத்துக்கோங்க. எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்க, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ஏழரை சனியில் ரொம்பவும் பாதிக்கப்பட்டது இந்த மகர ராசியில் ஒரு ராசி. அது ராசிக்கு அவரே அதிபதியாக இருந்தாலும் கிட்டத்தட்ட துவம்சம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் தான் மகரம் இருந்தார்கள். அந்த ஏழரை சனி முடிந்ததுக்கு அப்புறமேட்டு எங்களுக்கு பெருசாக வரணுமே, ஏன் வரலை அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்த பொழுது அஷ்டமத்தில் கேது
பெருசா வரணுமே கூட இல்லை, அட்லீஸ்ட் வரவாது செய்யணுமே நினைச்சிட்டு இருந்தாங்க. மகரம்.
சுத்தமாக காலியாச்சு. அதே மாதிரி கன்னி ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேது, இதே மாதிரி ரிஷப ராசிக்கு 4ஆம் இடத்தில் கேது. அப்போ கன்னிராசிக்கு அது வந்து விரய கேதுவாகவும், மகரத்துக்கு அஷ்டம கேதுவாகவும், ரிஷபத்துக்கு அர்த்தாஷ்டம கேது அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறார். இப்ப நான் சொன்ன இந்த மூன்று ராசிகளுக்குமே குரு பார்வை இல்லை. இப்ப சைலண்டா நமக்கு இதுதான் பாதிப்புங்கிறது இந்த ராசிக்காரர்களுக்குமே தெரியாது. நிறைய ஜோதிடர்கள் கூட இந்த விஷயத்தை கவனிக்க மாட்டார்கள். இப்ப நீங்க மகரத்தையே எடுத்துக்கோங்களேன். இப்ப ராசிக்கு அஷ்டமத்தில் கேதுவா, கேதுவுக்கு அஷ்டமத்தில் சாட்டன், இப்போ மீனமனையில் இருக்கிறாரா?
சனி வந்து இருக்கு, மீனத்துல இருக்கு. ஆமா.
இப்போ இதையே நீங்க கன்னி ராசிக்கு போடுங்க.
ம்.
விரயத்தில் கேதுவா? இந்த கேதுவுக்கு விரயத்தில் இருக்கக்கூடிய சாட்டன் வந்து யாரு அப்படின்னா இவங்களுக்கு 6ஆம் அதிபதியாகவும் இவங்களுக்கு 5ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய பிளானட்.
ஆமா, 5க்கு 6 கூடியவர் அங்க 7ல போயிருக்காரு.
அப்போ 6ங்கிறது கடனா? கடனை கொடுத்த நபர் கேதுவுக்கு அஷ்டமத்தில் வருகிறாரா? ரிஷபத்துக்கு வந்து சாட்டன் 11 லாபத்தில் இருந்தாலும் பாக்யாதிபதியா இருந்தாலும் ஆக்சுவலா அவர் பாதகாதிபதியாகவும் வருகிறார். இப்போ பாதகாதிபதி கேதுவிற்கு அட்டமத்தில் போய் அமர்கிறார். இது ரிஷபத்துக்கு கொஞ்சம் பாதிப்பு கம்மி. நிறைய கொலாப்ஸு அப்படின்னு பார்த்தோம்னா கன்னிக்கும் மகரத்துக்கும்.
ம்.
அதிலும் குறிப்பா பார்த்தோம்னா கன்னியில் வரக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்துக்கும் மகரத்தில் வரக்கூடிய திருவோணத்துக்கும் ரிஷபத்தில் வரக்கூடிய ரோகிணிக்கும்.
திருவோணம். ரோகிணி.
ஏன் அப்படின்னா இப்போ கேது நிற்கிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல மார்ச் மாதம் கடைசி வரை இருக்கிறார்.
பூரத்துல. ம்.
அப்புறம் அவர் ரிவர்ஸ்ல என்ன பண்ணுவாரு, தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்கு போயிடுவார்.
மகம் மகம். ம்.
இதுல இன்னொரு விஷயத்தையும் நீங்க கவனிக்கணும். இப்ப நம்ம செவ்வாயை பத்தி பேசும் பொழுது அவர் மகரத்துக்கு வரப்போறாருன்னு சொன்னேன் இல்லையா? இந்த செவ்வாய் என்ன பண்றாருன்னா 8ஆம் பார்வையாக கேதுவை பார்ப்பார்.
ம்.
செவ்வாய்க்கு 4 7 8 பார்வையா?
ம்.
அப்போ கேதுவை செவ்வாய் தூண்டி விடுவார்.
ம். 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 ம்.
சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுது புரியுது புரியுது.
இப்போ கன்னி ராசியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துக்கு என்ன ஆகும்னா சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன். 8வது நட்சத்திரமா சுக்கிரனுடைய நட்சத்திரம் வருகிறது. மகரத்துக்கு திருவோண நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரமா சுக்கிரனுடைய நட்சத்திரம் வரும். ரிஷபத்துக்கு ரோகிணி நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரமா சுக்கிரனுடைய பூரம் வரும். அந்த பூரத்தில் நிற்கக்கூடிய கேது நட்சத்திராதிபதியாகவும் வெளிப்படும், ராசியாதிபதியாகவும் வெளிப்படுத்தும். இப்போ கன்னிராசிக்கு நிறைய கால் வலி, கால் பிரச்சனை, வெளிநாட்டு தொடர்பு, அதன் மூலம் பிரச்சனை, வாகனங்கள்ல போய் பிரச்சனை. ஏன்னா இங்க சுக்கிரன் வந்து இவங்களுக்கு 2 9 வீடுகளுக்கு அதிபதியா வருகிறதா? அப்போ 9ங்கிறது பாக்கியமா? ஆன்மீகம், சில இச்சா சக்திகள், கிரியா சக்திகளை உபாசனை பண்ணி அதன் மூலமா பிரச்சனை. காலில் ஒரு பிரச்சனை வந்து ஒரு புண்ணு வந்து அதுக்கு நிறைய வைத்தியம் பண்ணி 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 அது தீராத ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி வந்து கடன் கொடுத்துட்டு கடன் திரும்ப வராத ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் குறிப்பா வெளிநாட்டு தொடர்புல நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சார்கள். எப்படின்னா வெளிநாட்டில் ஒரு நல்ல உயர்நிலை, உயர் பதவி, ஒரு வேலைக்குன்னு போவது, அங்கே போனதுக்கு அப்புறம் பார்த்தா வெளியில சொல்ல முடியாத ஒரு வேலையில் நாம் போய் அமர்வது.
அதை வந்து நம்ம இங்கே சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு வேலையில் நம்மளை அமர்த்தி விடுவார்கள். வேறு வழி இல்லை, நம்ம வாங்கின கடனை இஎம்ஐ நம்ம கட்டித்தான் ஆகணும், அந்த வேலையை நாம் செய்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ரொம்ப நாளாகவே இவர்களுக்கு ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. இது ஹஸ்த நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னா நீங்கள் வந்து ரிவர்ஸில் பார்க்கணும். இப்போ மிருகசீஷத்துக்கு செவ்வாயோடைய நட்சத்திரத்துக்கு ஆல்ரெடி பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இப்போ ரோகிணிக்கு இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு, அடுத்து கிருத்திகைக்கு வரும். இந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா அவிட்டத்துக்கு முடிஞ்சிருச்சு, இப்போ திருவோணத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, அடுத்து உத்திராடத்துக்கு வரும். இந்த பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து உத்திரத்துக்கு வரும். சித்திரைக்கு முடிஞ்சிருச்சு, ஹஸ்தத்துக்கு இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு, அடுத்து உத்திரத்துக்கு வரும். அதாவது கேது பகவான் மக நட்சத்திரத்துல வரும் பொழுது இப்போ இந்த சூரியனுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் முறையா பார்த்தீங்கன்னா 8, 17, 26 வரும்.
ம் ம் ம்
மகரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், சுக்கிரன் வந்து 5ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறது. 5ஆம் வீடுங்கிறது நீங்கள் மதிமயங்கக்கூடிய இடம். மதிமயங்கிறதுன்னா லவ் பண்றது.
ம் ம்
அப்போ என் பாய் ஃப்ரெண்டு, என் கேர்ள் ஃப்ரெண்டு யூட்டர்ன் போட்டு போயிட்டான், வேறு ஒரு பக்கம் திரும்பிட்டான், அதனால வந்து எனக்கு லவ் ஃபெயிலியரு, லைஃபே போச்சு, இதுக்காக நான் எவ்வளவு செஞ்சிருக்கிறேன், இப்படி நல்லா வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை நிறைய இந்த மிடில் ஏஜில் இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு சில இடங்கள்ல திருமணமான நபர்களுக்கு கூட இந்த விஷயங்கள்லாம் நிறைய ஓடிக்கிட்டு தான் இருக்கிறது.
அதைத்தான் சொல்ல வந்தேன் சாமி. திருமணம் ஆனவங்களுக்கு கூட ஒரு சில பேருக்கு இந்த பிரச்சனை இப்போ ரீசெண்டாக பேசுகிறப்ப நான் கேள்விப்பட்டேன். ம்
ஆமா, இதெல்லாம் வருகிறது. இது இங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம்ங்கிறதுனால கேதுங்கிறது வெளிநாடு வெளியூர் நபர்களை குறிகாட்டக்கூடியது. இந்த தொழிலுக்காக நம்ம வெளிநாட்டிலேருந்து வெளியூர்கள்லேருந்து கொண்டு வரக்கூடிய பொருட்கள், அந்த டெக்னாலஜி, அதெல்லாம் அந்த ஒரு மோகத்தில் போயிருப்போம். கடைசியில் பார்த்தா அது ஒன்றுமே எதுக்குமே ஒர்க் அவுட் ஆகிருக்காது. அதுக்காக நிறைய முதலீடு, லாஸு, அந்த டெக்னாலஜி, அந்த ஒரு பொருள் எல்லாம் அந்த கிளைமேட்டுக்கு அந்த ஊருக்கு தான் ஒத்து வரும். இந்த ஊரில் அதை பேன் பண்ணிட்டோம். அது ஒரு ஃபுட் ஐட்டமாக இருந்தால் அதுக்கு வந்து நம்ம ஃபுட் ஆர்கனைசேஷனில் அப்ரூவல் கிடைக்காது. இந்த மாதிரி நஷ்டமெல்லாம் நிறையா. இதே மாதிரி மகரத்தை பார்த்தீங்கன்னு வைங்களேன், 5ஆம் இடம் குழந்தைகள் இல்லையா? குழந்தைகள் குறிகாட்டக்கூடிய விஷயங்கள்ல வயதை அனுசரித்து, அது கல்வியாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இவர்களை ஏதோ ஒரு விதத்தில் இவர்களுக்கே தெரியாமல் அந்த கேதுங்கிறது பொல்யூட் செய்தது.
இதனால் மகர ராசிக்காரர்கள் கூடுதலாக பாதிக்கப்பட்டது. ஏன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்த கேதுவுக்கு அஷ்டமத்தில் சாட்டன். அப்போ எண்டு ரிசல்ட்டு இவர்களுக்குத்தான், எண்டு பாதிப்பு இவர்களுக்குத்தான் வந்தது. குழந்தைங்களுக்கு வேற ஒரு காலேஜு, வேற ஒரு ஃபீஸு, வேற ஒரு கோர்ஸு, இன்டகிரேட்டட் கோர்ஸுன்னு போய் சேர்த்தது. மொத்தமாக 10 லட்சம், 15 லட்சம், 20 லட்சம்னு ஃபீஸ் கட்டினது. கடைசியில் எதற்கும் அது ஒர்க் அவுட் ஆகாமல் போனது.
ம்.
இதெல்லாம் நிறையா இப்போவும் ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக இது இப்போ திருவோணத்துக்கு தான் இது ரொம்ப வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து இப்போ மகரத்தில் இருக்கக்கூடிய உத்ராடம் என்ற நட்சத்திரத்தை சேர்ந்த நபர்கள் இப்போவே கூடுதலாக கொஞ்சம் எச்சரிக்கையாக தங்களை பார்த்து கொள்ளணும். ரிஷபத்துக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் ராசியாதிபதியுடைய நட்சத்திரமாகவும் ஆறாம் வீட்டு அதிபதியின் நட்சத்திரமாகவும் வந்து நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது. அப்போ ஆறாம் இடம் குறிகாட்டக்கூடிய கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, இதில் கேதுவின் அமைப்பு. இந்த கேதுவுக்கு அஷ்டமத்தில் சேட்டன். இப்போ ஒரு கடனை வாங்குறதுக்கு இன்னொரு கடன், அதை வாங்குவதற்கு இன்னொரு கடன், ஒரு எதிரியை சமாளிப்பதற்கு இன்னொரு நபரை போய் நாடி கடைசியில பார்த்தா அந்த இன்னொரு நபரும் இன்னொரு எதிரியாக மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை.
ம். ம். ம்.
ஒரு கேஸு ரெண்டு கேஸ் ஆனது. புரியுதா உங்களுக்கு?
புரியுது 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 புரியுது.
இதெல்லாம் குறிப்பா இடம், பூமி, வம்பு, வழக்கு, வீடு, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். இதிலெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கம்மியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா இவர்களுக்கு குரு 2ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்தில் சாட்டனும் இருப்பதனால். ஆனால் ரோகிணி நட்சத்திரத்துக்கு உறவு முறை சிக்கல், நிறைய திருமணம் ஆன நபர்களுக்கு திருமண வாழ்வில் கொஞ்சம் பிரச்சனை, பிரிவினை, குழந்தைகளுக்காக வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை.
ம்.
ஏன் அப்படின்னா இப்போ ரிஷபத்துக்கு 6ஆம் அதிபதியாகவும் சுக்கிரன் தான் வருகிறார். இந்த 6ஆம் அதிபதிங்கிறது 7ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடாக வருகிறது.
ம். 7க்கு 12. ம்.
இப்ப 7ன்னா திருமணம், கணவன் மனைவி, அதில் விரயம் 6.
ம். ம்.
இது வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை, இந்த பிரச்சனையை அங்கு கொண்டு போய் நிப்பாட்டிருக்கிறது. ஏன்னா இந்த கேது வந்து நிற்கக்கூடிய வீடு சிம்ம மனை, அது அரசாங்கத்தை குறிகாட்டுகிறது.
ம். புரியுது புரியுது.
அப்போ கன்னிராசிக்கு கடன், வெளிநாட்டு தொடர்பு,
ம். வெளிநாட்டு தொடர்புனால் ஏமாற்றம். ம்.
அதனால் பிரச்சனைகள், வம்பு வழக்கு, அதற்காக அரசாங்கத்தை போய் ஒரு உதவிக்கு நாட வேண்டிய ஒரு சூழ்நிலை.
ம். ம்.
மகர ராசிக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமோ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமோ அதில் பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வம்பு வழக்கு, அரசாங்கத்தை போய் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இப்போ இந்த 3 ராசிக்கும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. இப்போ நான் சொன்ன இந்த 3 சந்திரனுடைய நட்சத்திரங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மார்ச் எண்டு வரை இந்த பிரச்சனை நீடிக்கும்.
ம்.
செவ்வாயின் பார்வை கேதுவின் மேல் விழுகும் பொழுது இந்த பிரச்சனை கொஞ்சம் ஜாஸ்தியாகித்தான் அந்த பிரச்சனையானது உங்களுக்கு தீரும். இது நேர்மையான நியாயமான பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் காவல்துறையைத்தான் இதற்கு நாடணும்.
நிச்சயமா நிச்சயமா.
அரசாங்கம் வந்து உங்களுக்கு அந்த இடத்தில் கை கொடுக்கும். பிறகு மார்ச் மாதம் கடைசிக்கு பிறகு கேது பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பார். அப்போ இந்த சந்திரனுடைய நட்சத்திரங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகி விடுவார்கள். சூரியனுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நபர்கள்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கேது பயிற்சி அப்படிங்கிறது 2026 லாஸ்டில் தான் இருக்கிறது.
ம் ம் ம்.
அதுவரை சூரியனுடைய நட்சத்திரத்தில் வரக்கூடிய நபர்கள் கூடுதல் கவனம் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நிச்சயமா நிச்சயமா. நீங்க சொல்ற இந்த டயத்துல பிள்ளைகளுக்கு எக்ஸாம் வருது இல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் மன டிஸ்டர்பன்ஸ்ல வரும்ல, என்ன மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வரும் அவங்களுக்கு?
இப்போ இந்த கேதுங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீடியாவை குறிகாட்டக்கூடிய கிரகத்துல கேதுவும் ஒரு கிரகம்.
அப்படியா சாமி?
ஆமா, ராகு கேது ரெண்டுமே நிழல் கிரகம்.
நிழல் கிரகம் அது ஓகே.
நிழல் படத்துக்கு நிழல் கிரகம் தான் அதிபதி. இப்போ நீங்க பார்க்கறது ஷேடோ.
ம்
இப்போ அந்த நிழல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க உங்களுடைய டயத்தை விரயம் செய்யக்கூடாது.
ம்
அது மொபைல் ஃபோனாக இருக்கலாம், இல்லைன்னா டிவியாக இருக்கலாம், இல்லை டேபாக இருக்கலாம். டிஜிட்டல் மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மெடிசன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். வயதில் மூத்த நபர்களாக இருந்தால் ஒரு புது மெடிசனை எடுக்கிறேன், புது மாத்திரையை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதனை எடுப்பதற்கு முன் அதுக்கு என்ன சைடு எஃபெக்ட்டு, அது என்ன டோசேஜ் எடுக்கலாம் அப்படிங்கிறதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மீடியா சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கவனம் சிதறாமல், மகர ராசியாக இருந்தாலோ இல்லை கன்னி ராசியாக இருந்தாலோ இல்லை ரிஷப ராசியாக இருந்தாலோ கிரீன் எமரால்டுன்னு சொல்லக்கூடிய மரகத பச்சை மோதிரம் அணிந்து கொள்ளலாம். ஹயக்ரீவர் ஸ்தோத்திரம், மகாவிஷ்ணு ஸ்தோத்திரம், பெருமாள் ஸ்தோத்திரங்கள், இந்த ஜபங்கள்லாம் நீங்கள் பண்ணும் பொழுது கல்வியின் மேல் கூடுதல் கவனம், கூடுதல் நாட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். இதில் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்னன்னா, மகரத்துக்கு வந்து இந்த ஜூன் மாதத்தில் குரு பார்வை வந்துவிடும். கன்னிராசிக்கு அதே ஜூன் மாதத்தில் குரு பகவான் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்து உங்களுடைய 5ஆம் இடத்தை அவர் பார்க்க தொடங்கி விடுவார். அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்டாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சகோதரிகளை இந்த ராசியில நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் ரிஷபராசி சகோதரியாக இருந்தால், இல்லைன்னா வந்து கன்னிராசி சகோதரியாக இருந்தால், கணவனுக்கு வந்து இது காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதலான கடன் சுமை வராமல் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். தேவையில்லாத விஷயங்கள், இப்போ போய் பெருசாக ஒரு டிவி வாங்குறேன், ஒரு பெருசாக கார் வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி கூடுதல் கடன் சுமை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் வைத்து பயணிப்பது புத்திசாலித்தனம். இது மார்ச் வரைக்கும் தான். ஓரளவுக்கு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் குறிப்பா மகர ராசிக்கும் இந்த பக்கம் கன்னி ராசிக்கும் நல்ல ரிலீஃப் கிடைக்கும்.
ம் ம் ம். ம்.
பரிகாரம்னு வந்துருச்சு அப்படின்னா மனித தலை இல்லாத தெய்வங்கள்,
ம். விநாயகரோ, வாராகியோ,
திங்கக்கிழமையில மகா கணபதி வழிபாடு, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வாராகி வழிபாடு, பிரத்யங்கரா வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் வாராகி பிரத்யங்கராலாம் அஷ்டமி, பௌர்ணமி, அமாவாசை திதிகளில் நீங்கள் பண்ணுறது.
ஹனுமான்,
ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பண்ணுறது, இல்லைன்னா அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பு.
ம். ம்.
அதே மாதிரி சரபேஸ்வரர் வழிபாடு, அதுவும் மனித தலை இல்லாத வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு சனிக்கிழமைகளில் பண்ணுறது, திங்கக்கிழமைகளில் பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கவச்சம் போல் உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். கைமேல் பலன் வேணும் அப்படின்னா மகா கணபதியோடைய மூல மந்திரங்கள், அது ராஜ கணபதியாக இருக்கலாம், இல்லை உச்சிஷ்ட கணபதியாக இருக்கலாம், இல்லை ஹேரம்ப கணபதியாக இருக்கலாம். வாய்ப்பு கிடைக்கும்போது சதுர்த்தி திதிகளில் ஒரு கணபதி யாகம் செய்து அந்த மூல மந்திரத்தை ஒரு குருமுகமாக நீங்கள் தெரிந்து கொண்டு அந்த மந்திர ஜபம் செய்யும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய நிறைய பிரச்சனைகள் கடைசி நேரத்தில் திசை திரும்பிவிடும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை.
ம். நிச்சயமா நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. கோச்சாரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால் எந்தெந்த இடங்களில் எந்தெந்த விஷயங்களில் நாம் வழுக்கி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு சேஃப்டியாக இந்த பதிவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.